Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்னும் சில கிறிஸ்தவர்களால நம் கிறிஸ்தவம் பாதிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில கிறிஸ்தவர்கள் செய்கிற உபதேசங்கள், ஒரு சில கிறிஸ்தவர்கள் செய்கிற இந்த திருச்சபையில் ஏறி பலிபீடத்து மேலே நின்று பேசுகிற அந்த பேச்சுகள், அவங்க எதை பத்தி பேசுறாங்க, யாரை பத்தி பேசுறாங்க, அங்க போய் யாரை புகழ்றாங்க. நம்ம சர்ச்சுக்கு போறப்பவே ஆண்டவருக்கு பயந்து பயபக்தியோடு தான் போனோம் அப்படின்னு வசனமே இருக்கிறது. பயத்தோடு நடுக்கத்துடனே அவர் களி கூற வேண்டும். அப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை குறித்து சினிமா பாடல்களை பாடி ஜனங்களை வஞ்சிக்கிற ஒரு பிசாசின் கிரிய ஆவியா இருக்கிறது. அவரோட வார்த்தை சொல்லுகிற மத்தேயு 24ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறது. அப்போ அவரோட வார்த்தை நிறைவேறுகிறது. அந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அவர் அங்க பேசுறாருன்னா அவருக்கு ஒரு 500 கூட்டம் 400 கூட்டம் உட்காந்துன்னு அவர் பேசுறத கேக்குது. அப்போ அவரோட மைண்ட் செட்டு தான் அவங்களுக்கும் போகும். அவர் என்ன செய்யறாரோ அவங்க அதுக்கு எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, பாட்டு பாடுறாங்க, அந்த மாதிரி இருக்கிறது. அந்த வீடியோ வந்து நீங்களே கொஞ்ச நேரம் பாருங்களேன்.
உன்னத பாட்டு 5, உன் கண்களினால் ஒன்று என்னை வேணாம் பாசுன்றார். சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும், வா அதில் நீயே சென்றாகவே அங்கு நான் தான் வண்டாகவே. ஆசை நீர்வரை மூச்சு வா வா, வா, வா. போதும் போதும் என போதும் ஏறும் வரை வா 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 வா. ஆயிரத்தில் ஒருவன் எல்லாம் சொல்லுங்க. உன்னை நான் சந்தித்தே, நீ ஆயிரத்தில் ஒருவன். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஜெய் அண்ணனுக்கு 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 அண்ணனுக்கு.
வீடியோ பார்த்துட்டீங்களா? இந்த மாரி ஒரு உபதேசங்கள் இருக்கும் பொழுது நம் கிறிஸ்தவமே பாதிக்கப்படுகிறது. நம் கிறிஸ்தவம் தவறாக பேசப்படுகிறது. இந்த மாரி சில ஆட்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவர் வார்த்தையை சும்மா சொல்லவில்லை. அநேகரை வஞ்சிப்பார்கள், அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் சொல்லிட்டு ஆண்டவர் வார்த்தை சொல்லியிருக்கிறது. அந்த வார்த்தை இப்போ நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இவர் மாத்திரமல்ல, இன்னும் அநேக ஊழியக்காரர்கள் தேவையில்லாத பேசிக்கொண்டு தேவையில்லாத காரியங்களை பேசுறாங்க. அங்க வசனமே பேச மாட்றாங்க. வசன பஞ்சம் வருன்ற காலம் இதுதான். அவங்க வசனத்தை பத்தியே சரியாவே பேசவே மாட்றாங்க. ஆனா அவங்க ஊரு கதை, அவங்களோட சொந்த கதை, அவங்க வந்து சினிமா பாட்டு, விசில் அடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் ஆண்டவர் ஆராதிக்கல. அவங்க பிசாசை ஆராதிக்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம தான் வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அவங்க இருக்கத்தான் செய்வாங்க, அவங்க வரதான் செய்வாங்க. ஆனா நம்ம வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அப்போ நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இது கடைசி காலம், இப்படிதான் இருக்கும். நம்ம தான் உஷாரா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம யார் யாரெல்லாம் ஜெபம் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் டிவியில மெசேஜ் ஆண்டவர் வெளிப்பாடு கொடுங்க அப்பான்னு சொல்லிட்டு கேளுங்க. எது கள்ள உபதேசம், எது நல்ல உபதேசம் வெளிப்பாடு கேட்டுன்னு ஆண்டவர் கொடுப்பாரு. நம்ம தெரியும் கேட்குறப்ப இது நல்லது, இது கெட்டது நம்மளுக்கே தெரியும். அப்போ ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மளுக்கு வெளிப்பாடு கொடுப்பார். நம்மளை வஞ்சியாதபடி நம்ம எச்சரிக்கை நம்ம தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள் முழுவதும் தேவன் நம்மோடு இருப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.